இன்றைக்கி நான் ஒரு நிகழ்ச்சி சொல்கிறேன் கேளுங்க. என் கணவர் காலையில் பள்ளிக்கு வந்து 5:30 மணிக்கு ஸ்போர்ட்ஸ் டேங்கிறதுனால அங்கே ஷார்ப்பாக 5:30 மணிக்கு இருக்கணும் அப்படின்ட்டு சீக்கிரம் எழுந்துக்கிறார். அதுவும் என்ன, ஒரு பூஜையை முடிச்சுட்டு தான் கிளம்பணும் வீட்டை விட்டு. ஸ்கூலுக்கு வந்து 5:30 மணியில் இருக்கணும் அப்படின்னு காலையில் 3 மணிக்கெலாம் எழுந்துட்டார். அவர் எல்லாம் பூஜைக்கெல்லாம் ரெடி பண்ணி அந்த பூஜை பண்ண போகிறதுக்கு வரும்போது என்ன ஆகுது, சரி வாசக்கதவை திறந்து வச்சிடலாமே அப்படின்னு வாசக்கதவை திறக்க போகிறார். சாவியை காணோம். தேடு தேடு தேடுன்னு தேடுறார். அந்த 3, 3:30 மணி போல் அவருக்கு ரொம்ப மனசுக்கு நானுங்கிற அந்த டயத்தில் அவருக்கு வந்து அச்சோ இப்போ பூஜை கூட நான் பண்ணலடா சாமி, எனக்கு சாவியை கிடைக்க வை, நான் ஸ்கூலுக்கு போகணும், போய் அங்கே ஸ்போர்ட்ஸ் டேக்கு பசங்களெல்லாம் பார்க்கணுன்னு அவர் ஒரு பள்ளியில் எச்சமாக இருக்கிறதுனால அந்த பொறுப்பில் அவர் ரொம்ப பயப்படுறார். அப்போ என்னை எழுப்பவும் கஷ்டப்படுறார். காலை வேளையில் 3:30 மணிக்கு எழுப்பணுமா அப்படின்னு. அந்த நேரம் நான் என்னவோ தடைதாக கேட்குதுன்னு நானும் தானாக எழுந்துட்டேன். போய் அவரை என்ன ஒரு பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கீங்களே, என்ன ஆச்சுங்கண்ணே? இல்லை நைட்டு பூட்டிட்டு நான் சாவியை எங்கேயோ வச்சுட்டேன், அதை தேடிட்டு இருக்கேன். இப்போ வெளியில் போகணுன்னா நமக்கு சாவி கிடையாது, நான் ஸ்கூலுக்கு போயானோ, பூஜை பண்ணுறதுக்காக இத்தனை ரெடி பண்ணிட்டேன், பட் என்னால் பூஜை பண்ண முடியல அப்படிங்கிறார். நானும் அவர் கூட சேர்ந்து தேடுறேன். இங்கே ஒரு விஷயம் என்னென்னா, நீ தொலைச்ச நான் தொலைச்சேன்னு அங்கே நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கல. அதுதான் அங்கே உள்ள ஒரு அருமையான அல்வா விஷயம். சரி யார் கடைசியில் பூட்டினோம்? நான் தான் பூட்டினேங்கிறார் என் கணவர். அப்போ சாவியை எங்கெல்லாம் வச்சுருப்பீங்க பாருங்கன்னு அங்கெல்லாம் பார்க்குறோம், இல்லை. ஒருவேளை அப்படியே படுத்துக்கும் போது படுக்கையில் இருக்கா அப்படின்னு போய் பார்க்குறோம், படுக்கையிலையும் இல்லை. ஒரே வருத்தப்படுறார். உடனே நான் என்ன பண்ணுறேன், எழுத்த வீட்டில் வந்து ஒரு நாள் ஒருத்தர் ஒரு பூட்டை உடைக்கிறதுக்கு டக்குன்னு வந்து பூட்டை உடைச்சிட்டார். அந்த மனுஷர் காலி பண்ணி பக்கத்து 2 ஃப்ளாட்ஸ் தள்ளி போயிட்டார். சரி அவருக்கு ஃபோனை போட்டு நம்ம தொலைச்சிட்டோம், கொஞ்சம் உடச்சி தர முடியுமான்னு கேட்கலாம், உடச்சி தர முடியுமான்னு கேட்கலான்ட்டு தான் நான் இருந்தேன். ஃபோனை போடுறேன் அவருக்கு. எப்போ 3:45 3 4 மணி போல் ஃபோனை போடுறேன் ஒரு இன்னொரு மனுஷனுக்கு. எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, திட்டுவாங்க. அவர் வந்து ஃபோனை போட்டு ஹலோ வணக்கம், எப்படி இருக்கீங்க, என்ன விஷயம், காலை வேளையிலேயே ஃபோன் பண்ணுறீங்க அப்படின்னு அழகாக கேட்குறாரு. அதுக்கு நான் விஷயத்தை சொன்ன உடனே, கவலைப்படாதீங்க, உங்கள் சாவி எங்கிட்ட இருக்குது ஒன்று அப்படிங்கிறாரு. அதிர்ச்சி ஆகிட்டேன். எப்படி இருந்ததுனாக்க, நீங்கள் வாங்கின போதே எங்கிட்ட எதுக்கும் வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்தீங்க, அது எங்கிட்ட இருக்குது, வரேன்னு சொல்லி 4 மணிக்கெல்லாமே வந்து அவர் திறந்து கொடுத்துட்டாருங்க. உடைக்க சொல்ல போன மனுஷன் சாவியை எடுத்து திறந்து கொடுத்துட்டாங்க.